இந்த அப்போ கோயிலுக்கு வந்து தான் போகிறாரு பேசி. ம் ம்
அங்கே உட்காந்துருந்தீங்க. சரி, நல்லா இருக்கு.
ம்.
உள்ள போய் குடிவோம்.
பூசாரி பூசாரி
எங்க அத்தை டீ.
ஒரு பூசாரி மேலே எஃப்ஐஆர் கிடையாதா? காஞ்சிபுரத்துல வடகல தெலுங்குலையும் அடிச்சுக்கிட்டு முப்பத்தாயிரம் எஃப்ஐஆர் போட்டாங்க. அவங்க பூரா பூஜை பண்ணாம தான் இருக்காங்களா? ஐயருக்கு பூரா சிதம்பரத்துல தீட்சிதர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணாம இருக்கிறாங்களா?
இது வரைக்கும் அஞ்சு அஞ்சு பேர்த்து மேல எஃப்ஐஆர் அவங்க நீங்க போட்டிருக்கீங்க, இங்க ரெண்டு பேர்த்து மேல. ஸோ ஏழு பேர்த்தையும் நான் அன்னைக்கே வர வர வேண்டாம்னு சொல்லிட்டு தான் போனால, ஆடி மாசம் சொல்லிட்டு போனா இல்லையா? எஃப்ஐஆர் இருக்கிறவங்கள யாரும் போய் பூஜை பண்ண வேண்டாம், திரும்ப உள்ள வேணா நான் ரிட்டர்ன்ல எழுதி கொடுத்துருவேன்.
கோயில்ல டெம்பரவரி பூசாரி எதுக்குங்க மேடம் வச்சிருக்கிறீங்க?
நீங்க ரிட்டர்ன் கொடுங்க, நான் கோர்ட்ல பாத்துக்கிறோம்.
ரிட்டர்ன்ல எழுதி கொடுக்குறேன்,
கொடுங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க.
சரியா? நான் நான் ஒரு பத்து நிமிஷம் பேசணும், பேசிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
சரி, அவன் எஃப்ஐஆர் இருக்குது.
கோயில் உங்களுக்கு யார் எங்களுக்கு சொல்லி யார் கேஸ் போட்டுருக்கா?
ராஜேந்திரன்
அது தெரியவே இல்லையே.
ரெண்டு வருஷம் ஆச்சுங்கிறீங்க. இந்த கோயில் மேல என்னென்ன கேஸ் இருக்குதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களா மேடம்?
கேஸ் தான் நீங்க ஒண்ணு போட்டு வச்சிருக்கீங்க, அப்புறம் அவங்க ஒண்ணு போட்டு நீங்க ஒண்ணு போட்டு வச்சிருக்கீங்கன்னு சொன்னேன்.
என்ன என்ன நீ நானு பேசுறீங்க? உரிமையில தயவு செஞ்சு பேசாதீங்க.
நீங்க ஒண்ணு போட்டு நீங்க ஒண்ணு போட்டு வச்சிருக்கீங்கன்னு சொன்னேன்.
நீ ஓட்டு வச்சிருக்கிறீங்கிறீங்க,
நீங்க தான் சொன்னேன்.
இதெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
பொறுமையெல்லாம் ஒண்ணும் பேசல.
ஏங்க உங்க நிர்வாகத்து மேல போட்டிருக்கிறாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு. நம்ம கண்ட்ரோல் இருக்கிற கோயில்ல ஆறு கேஸ் போட்டிருக்காங்க கூட நீங்க பார்க்க மாட்டீங்களா?
எங்க கண்ட்ரோல் இருக்கிற கோயில்ல என்னென்ன கேஸ் பொய் போட்டுருச்சு, எது எது வருதுன்னு தெரியும்.
அதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன். உங்க நிர்வாகம் தப்பு தப்பு தப்புன்னு நான் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்றேன். மேல கரெக்டா
நாங்க லைன் பண்ணிக்கிறோம், பூஜை பண்ணாதீங்க.
ஒருத்தர் மூணு நாள் முறை ஒருத்தவங்க சொத்து இருந்தா புடிங்கி கொடுத்துருவாங்களா? கவர்மெண்ட் அப்படி இருக்குங்களா?
நூறு நாள் முறையா? அது எப்படி நூறு நாள் முறை?
மூணு நாளுக்கு கூட அவனுக்கு அதான் பாட்டம் போட்டு சம்பாரிச்சு வச்சது கொட்டி வச்சிருக்காங்க.
பாட்டை மூட்டு முறை சமைச்சு வச்சுப்பாங்க.
அவங்களாம் கேட்டு வித்துருக்கானுங்கல்ல, அதை எப்படி விற்கலாம்?
அதை நாங்க ரெகுலர் பண்ணிக்கிறேன், நீங்க அதுக்குள்ள வர வேண்டாம்.
யாரு அப்போ ஒருத்தவங்க சொத்து இருந்ததுன்னா அதை புடிங்கி கொடுக்கறது கவர்மெண்ட்டுக்கு இருக்குங்களா? எந்த கவர்மெண்ட்ல அந்த மாதிரி சொத்து அதாவது வர சொல்லி நம்ம
சொத்து இல்ல முறை, சொத்து இல்ல முறை.
அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை.
ஆபீஸ்லயே வச்சு பேசலாம்.
பூசாரியில எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பேச முடியாது, உங்களை வச்சு பேசி
இல்லை இல்லை, எங்களை
தனித்தனியா பேசி சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
சேர்த்து வேண்டாமுங்க, தனியாவே பேசுங்க, அதுதான் முறை.
தனியாக பேசுனா பூஜாரி சொல்லு.
வாங்க.
நம்மளே ஒட்டுக்கா வச்சு பேச நான் ஒரு நாள் இருக்கானாவாங்க யாராச்சும் நாள் முறையெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சரி சரி ஓகே. இப்ப தான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கீங்க. அதை இங்க கூப்பிட்டு பூசாரி வச்சு நான் பேசிக்கிறேன். அதை அதை மறுபடியும் பேசிக்கலாம். நீங்களும் இருங்க, பேசிட்டு போங்க. எங்களுக்கு குவாரண்டைன் தான் சொல்லியிருக்கோம். பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க.
இது வரைக்கும் பத்து ரூபாய்னாலும் கொடுத்தேன், பத்து ரூபாய்னாலும் கொடுத்தேன்.
குறைஞ்ச வரைக்கும் பத்து ரூபா கொடுக்கணும், பத்து ரூபா கொடுக்கணும். கூட்டுறோமா அப்ப மூணு ரூபா இப்பதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஒரு நான் ஒரு மாசத்துக்கு எனக்கு பதிமூணாயிரம் ரூபாய் தேவைப்படுது. ஆனா இந்த கோயிலோட வருமானம் அவ்வளவு இல்லை. அப்ப நான் எப்படி பூசாரி போய் சம்பளம் கொடுக்க முடியும்? நீங்க ஈஸியா சொல்லி நாங்க லைன் பண்ணிக்கிறோம்.
ஒருத்தர் மூணு நாள் முறை ஒருத்தவங்க சொத்து இருந்தா புடிங்கி கொடுத்துருவாங்களா? கவர்மெண்ட் அப்படி இருக்குங்களா?
நூறு நாள் முறையா? அது எப்படி நூறு நாள் முறை?
மூணு நாளுக்கு கூட அவனுக்கு அதான் பாட்டம் போட்டு சம்பாரிச்சு வச்சது கொட்டி வச்சிருக்காங்க.
பாட்டை மூட்டு முறை சமைச்சு வச்சுப்பாங்க.
அவங்களாம் கேட்டு வித்துருக்கானுங்கல்ல, அதை எப்படி விற்கலாம்?
அதை நாங்க ரெகுலர் பண்ணிக்கிறேன், நீங்க அதுக்குள்ள வர வேண்டாம்.
யாரு அப்போ ஒருத்தவங்க சொத்து இருந்ததுன்னா அதை புடிங்கி கொடுக்கறது கவர்மெண்ட்டுக்கு இருக்குங்களா? எந்த கவர்மெண்ட்ல அந்த மாதிரி சொத்து அதாவது
சொத்து இல்ல முறை, சொத்து இல்ல முறை.
இந்து சமய அறநிலையத்துறையில முறையா அர்ச்சகர் பயிற்சி முடிச்சவங்களை நியமனம் பண்ணணும்.
அவங்களுக்கு இந்த கோயிலோட பழக்க வழக்கங்கள் தெரியணும்.
இல்ல, அது உங்களுக்கு சட்டத்திட்டங்கள் தெரியுங்க, அதை பார்த்து நீங்க செய்யுங்க.
அதுக்கான ஷெட்யூல் நான் முதல்ல வாங்கணும். இதுல வந்து எங்களுக்கு நிர்வாகம் கொடுக்க முடியாத அப்பாயின்மெண்ட் நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டோம்.
ஏற்கனவே அப்ப ஏன் இது அப்ப இல்லீகலா தான் இருக்கிறீங்க நீங்க?
நீங்க கேட்டா கேட்டா போங்க.
லீகலா இருந்தா எழுதி கொடுக்கணும்.
வாங்க சார், கிளம்பலாம்.
ரெண்டு மணி பூசை பண்ணுவாரு மேம், பூசை பண்ணுவார் உள்ள பண்ணுவார், பூசை பண்ணுவார். ஆமா, பூசை பண்ணுவார்.
பண்ண சொல்லுங்க, பாருங்க, பண்ண சொல்லுங்க.
தண்டபாணி, தண்டபாணி பூசை பண்ணுவார்.
யார் ஆளை கூட்டிட்டு வந்து
மேடம், அது நீதிமன்ற முடிவுன்னு போய் நம்மளுக்கு தேவையில்லை. கோயில் என்ன பண்ணலாம், பூஜை என்ன பண்ணலாம், கும்பாபிஷேகம் என்ன பண்ணலாம், அதை பேசுங்க.
இருங்க, எஃப்ஐஆர் ஆகிட்டு விடுங்க.
ஆ விட்டுருங்க, அது வேண்டாம்னு தான் சொல்லுங்க.
இப்போ பூஜை முறை அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு என்னமோ அதுக்கு போகலாம்.
நானும் அதான் சொல்றேன்.
ஏழு
ஆ அதை பேசு.
பூஜை பண்ண விடுறதெல்லாம் தப்பு. எஸ் குலதெய்வக்காரர் நீங்களே வந்து உங்க குலதெய்வத்துக்கு பூஜை ஆகிறத வந்து தடுக்க கூடாது. எங்களுக்கு வந்து நீங்க பேசாதீங்க, நீங்க நான் மறுபடியும் பேசிக்கலாம்.
யாராவது தடுப்பீங்களா?
இருங்க, பேசு.
நான் பேசி முடிச்சிடறேன். நீங்க ஒரு ரெண்டு பேர் மட்டும் கொஞ்சம் பேசாதுங்க, மத்தவங்க எல்லாத்துக்குமே சொல்லிடுறேன். நீங்க வந்து பண்றீங்க, சரி ஓகே. திரும்ப.
பேசக்கூடாதுன்னு பார்த்தா இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணலாம் எப்படி?
கோயச்சாவி வாங்க, கோயச்சாவி வாங்க. சரி விடுங்க, கரெக்ட். சரி, நம்ம ஒரு ஓட்டு போட்டு போடுங்க. சரி, நீக்குது எனக்கு எப்ப இது சாவி? இல்லையே, நீக்குது. வருவாங்க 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 வருவாங்க. சரி விடுங்க, கரெக்ட் விடுங்க. சரி, நம்ம ஒரு ஓட்டு போட்டு போடுங்க. இல்லை, நீக்குது எனக்கு எப்ப இது சாவி? உள்ள உள்ள இல்லையே, நீக்குது. வருவாங்க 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 வருவாங்க. பூஜை பண்ணா என்ன உள்ள போய் பூஜை பண்ணா.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா புதுப்பை கிராமத்தில் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலானது தேன்குறிச்சி நாடு கோவம்ச பண்டாரத்தார்கள், விஸ்வகர்மா சூரியகுல ஆசாரியார்கள், தேன்கரசு நாடு கொங்கு நாவிதர்கள் உள்ளிட்ட இந்த மூன்று குலத்தவர்களும் காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக குலதெய்வமாக வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோவிலானது இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்ட கோவிலாகும். இதற்கு தக்கார் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே பூஜை செய்யக்கூடியவர்களாக இரண்டு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களும் காலம் காலமாக பூஜை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த இரு தரப்பு பூசாரிகளுக்கு இடையில் ஒரு சில தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனை திருக்கோவிலுக்குள் ஒரு அடிதடி என்று சொல்லி பூசாரிகளுக்குள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அது இருதரப்பினரும் முதல் தகவல் அறிக்கை காவல் நிலையத்திலே, வெள்ளகோயில் காவல் நிலையத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இங்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிற பூசாரி பூஜை செய்யக்கூடாது என்றும், அதுவும் கிட்டத்தட்ட ஏழு நபர்கள் மீது இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பூசாரி தண்டபாணி அவர்களை மட்டும் பூஜை செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு அராஜகமாக சட்டத்திற்கு உட்பட்டு இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி இருக்கக்கூடிய இந்து ச இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படியும் இருக்கக்கூடிய விதிகளின்படி அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களே ஆனால் அவர்கள் கிட்டத்தட்ட அனைத்து பூசாரிகளுமே இந்த குற்றச் செயல்களுக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருக்கோயில் பூஜை முறையானது முறையாக நிர்வகிக்கப்படுவதில்லை. அதாவது பூஜை முறை இருக்கக்கூடியவர்கள் தான் பூஜை செய்ய வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கு நடைமுறையில் அது இல்லை. யார் பூஜையில் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம்ங்கிற ஒரு நிலை நடைமுறையில் இருக்கிறது. அதே போல இந்த சூழ்நிலையில் தண்டபாணி அவர்கள், பூசாரியார் தண்டபாணி அவர்களை மட்டும், குறிப்பிட்ட ஒருவரை மட்டும் அவர்கள் வந்து பூஜை செய்யக்கூடாது என்று சொல்லி அதிகாரிகள் இன்றைய இன்றைய தினம் சொன்னார்கள். இன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து குலத்தவர்களாகிய நாங்கள் அத்தனை பேரும் அம்பாளை வழிபாடு செய்வதற்காக நவராத்திரி முதல் தினமான இன்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அத்தனை பேரும் ஐந்தே கால் மணியிலிருந்து இங்கு வந்து காத்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒன்பதே கால் மணி வரையில் அலுவலர்கள் வரவில்லை. அதுவரை திருக்கோயில் திறக்கப்படவும் இல்லை. அதற்கு பிறகு வந்து இந்த திருக்கோயிலை நீக்கினார்கள். தண்டபாணி அவர்கள் மட்டும் பூஜை செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை இங்கு நடத்தினார்கள். குலத்தவர்களாகிய நாங்கள் காலம் காலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய பூஜை முறையை தொடர்ந்து நடத்துங்கள், அமைதியான முறையில் நாங்கள் வழிபாடு செய்துவிட்டு போகிறோம் என்று எங்களுடைய கருத்தை அங்கே சொன்னோம். ஆனால் அதிகாரி அவர்கள் அவர்கள் ஒருவரை மட்டும், குறிப்பிட்ட தண்டபாணி அவர்களை மட்டும் பூஜை செய்யக்கூடாது என்கிற கருத்தை மட்டும் பதிவு செய்தார்கள். நாங்கள் குற்ற செயல்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நீக்கினால் நீக்குங்கள், இல்லை என்றால் அத்தனை பேரையுமே நீக்கிவிட்டு புதிதாக நீங்கள் முறையாக இன்றைக்கு நம் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலே அர்ச்சகர் பயிற்சி முடித்தவர்கள் பூஜை செய்யலாம் என்று ஒரு சட்டம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டமும் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு இரண்டு நபர்களை நீங்கள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ நீங்கள் பணியமர்த்துங்கள் என்று கேட்டோம். இல்லை என்றால் பழைய முறையை அப்படியே நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள் என்று எங்களது கோரிக்கையாக நாங்கள் முன்வைத்தோம். அவர்கள் அதற்கு தற்போது எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. உயர் அதிகாரிகள் வந்து அமைதியாக இந்த பூஜையை நடத்துங்கள் என்று அறிவுறுத்தியிருப்பதாக எங்களிடத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் செயல் அலுவலர் அவர்கள் நான் மீண்டும் ஆலோசனை செய்துவிட்டுத்தான் சொல்வேன் என்று சொல்லி சென்றிருக்கின்றார்கள்.
இந்த திருக்கோயிலில் நிர்வாகம் சம்பந்தமான வழக்குகள் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கோயில் மீதே சில பூசாரிகள் உயர் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவில் சொத்துக்களை விற்றிருக்கின்றார்கள், பூஜை முறையை விற்றிருக்கின்றார்கள். இப்படி வந்து இந்த திருக்கோயிலுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை எதிர்த்தும் கூட அத்தனை செயல்களையும் குற்ற செயல்களையும் செய்து கொண்டிருக்கிற பூசாரிகளை கூட இங்கே பூஜை செய்வதற்கு அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த குற்றமும் செய்யாமல் குலத்தவர்கள் அத்தனை பேரையும் அனுசரித்து அமைதியான முறையில் இந்த திருக்கோயில் இவ்வளவு பெரிய அளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த இரண்டு அன்னதான மண்டபங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தண்டபாணி அவர்கள் அவர்கள் அவருடைய முன்னோர்கள், அவருடைய பரம்பில வந்திருக்கக்கூடிய தகப்பனார், அவருடைய பாட்டனார், இப்படி பெரியவர்கள் வந்து இந்த நிர்வாகம் செய்து இந்த திருக்கோயில் குலத்தவர்களால் இப்படிப்பட்ட க திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. குலத்தவர்களால் இதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு அன்னதான மண்டபங்களையும் பூட்டி வைத்திருக்கின்றார்கள். உயர்நீதிமன்றம் வரை சென்று குலத்தவர்கள் போராடி இன்றைக்கு கடந்த மாதம் நீதியை நாங்கள் பெற்று வந்திருக்கிறோம். அதே போல நாங்கள் தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் அமைதியான வழியில் அகிம்சை முறையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் அரசாங்கம் வழிகாட்டுகிற வழிகாட்டு நெறிமுறைகளோடு எங்களது உரிமைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் தயவு கூர்ந்து இந்த திருக்கோயில் அமைதியான முறையில் வழிபாடுகளும் பூஜை முறைகளும் நடத்துவதற்கு அத்தனை உத்தரவுகளையும் முறையாக சட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் தனிப்பட்ட பூசாரிகள் மீது எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் காட்ட வேண்டாம். அனைவரையும், அனைத்து பூசாரிகளுமே எங்களது பூசாரிகள் தான், அனைவரையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சின்ன சின்ன வருத்தங்கள் கூட இருக்கலாம், அதையெல்லாம் திருக்கோயிலுக்குள் கொண்டு வந்து அதை காட்டக்கூடாது. அதனால எப்பவும் போல தலைமை காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிற பூஜை முறை அமைதியாக தொடர வேண்டும். அதற்கு அத்தனை ஒத்துழைப்புகளும் குலத்தவர்களாகிய நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்து சமய அறநிலையத்துறையும் பூசாரிகளும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சதீஷ்.